வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா பிரதமருக்கு நேர்ந்த நெருக்கடி, நூலிழையில் தப்பிய ஆட்சி. மார்க் கார்னியின் அடுத்த பயணத்தால் உயரப்போகிறதா கனடா பொருளாதாரம்? பிரதமரின் அதிரடி முயற்சி. சாரதிகளுக்கு கடும் எச்சரிக்கை. விபத்தை ஏற்படுத்தி பெற்றோரை கொன்றால் வாழ்நாள் முழுவதும் பணம் கட்ட வேண்டும். அரசின் புதிய அறிவிப்பு. மக்களை ஜாக்கிரதை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. போலி 100 ரூபாய் டாலர் புழக்கம். கனடாவில் இந்த கார் வைத்திருக்கிறீர்களா? உஷார். 921 கார்கள் திருட்டு. அதிர்ச்சி தகவல். கனடாவை அச்சுறுத்தும் வாகன திருட்டு. நூலிழையில் உயிர் தப்பிய குடும்பம். நள்ளிரவில் நடந்த பயங்கரம். கனடாவில் நடந்த பேரதிர்ச்சி சம்பவம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். திங்கட்கிழமை இரவு நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் பட்ஜெட் 170க்கு 168 என்ற கணக்கில் நூலிழையில் வெற்றி பெற்றது. இதில் 2 கன்சர்வேட்டிவ் மற்றும் 2 NDP உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை. நவம்பர் 7 பட்ஜெட் ஆவணத்தை மிதித்து எதிர்த்த கிரீன் கட்சி தலைவர் எலிசபெத் மே 2015 பாரிஸ் காலநிலை இலக்குகள் மற்றும் புதிய இயற்கை உத்தி குறித்த கார்னியின் உறுதிமொழிக்கு பிறகு மனம் மாறி ஆதரவு தந்தார். செவ்வாயன்று பேசிய கார்னி, கனடாவை எண்ணெய், எரிவாயு மற்றும் நீர் மின்சாரம் கொண்ட எரிசக்தி வல்லரசாக மாற்றுவதே இலக்கு என்றார். பட்ஜெட் மசோதா தாக்கலாகவுள்ள நிலையில் கனடா பிரதமர் கார்னி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும், அதாவது UAE-க்கும், அதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அபுதாபியில் UAE ஜனாதிபதியை சந்திக்கும் பிரதமர் எரிசக்தி, விவசாயம், உள்கட்டமைப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகிய துறைகளில் இருதரப்பு உறவை வளர்க்கவுள்ளார். அமெரிக்காவை சார்ந்திருக்காமல் கனடாவின் ஏற்றுமதி சந்தையை விரிவுபடுத்தவும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் அவர் வணிக நிர்வாகிகளை சந்திக்க உள்ளார். இதனையடுத்து G20 மாநாட்டில் பிரதமராக முதன்முறையாக கார்னி பங்கேற்கின்றார். கடந்த 4 வாரங்களில் இது அவரது இரண்டாவது பயணம் மற்றும் பதவியேற்ற பின் 10வது பயணம் என்பதால் கன்சர்வேட்டிவ் கட்சியினர் விமர்சித்துள்ளனர். இருப்பினும் ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்ட் கனடாவை முன்னிலைப்படுத்துவதற்காக பிரதமரின் இந்த பயணத்தை ஆதரித்து நன்றி தெரிவித்துள்ளார். ஹாலிஃபேக்ஸ் ரீஜனல் முனிசிபாலிட்டி பட்ஜெட் விவாதங்கள் புதன்கிழமை தொடங்குகின்றன. இதில் $88.9 பில்லியன் அதிகரிப்பை ஈடுகட்ட 10.5% சொத்து வரி உயர்வுக்கு அதிகாரிகள் பரிந்துரைத்துள்ளனர். பணவீக்கம், ஒப்பந்த கடமைகள் மற்றும் இருப்பு நிதி தேவைகளே இதற்கு முக்கிய காரணங்கள். இதை மிகப்பெரிய உயர்வு என்று சாடிய மேயர் ஆண்டி பில்மோர், ஏற்கனவே தண்ணீர், மின்சார கட்டணங்கள் உயர்ந்துள்ளதால் மக்கள் இதை தாங்க மாட்டார்கள் என்று தெரிவித்தார். வரியை குறைக்க கோஆபரேட் பயனர் கட்டண கொள்கையை ஆராயுமாறு அவர் கேட்டுள்ளார். துணை மேயர் பாட்ரிக் கட்சால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களில் கவனம் தேவை என வலியுறுத்துகிறார். வின்சர் ஸ்ட்ரீட் எக்ஸ்சேஞ்ச் மற்றும் ஹாலிஃபெக்ஸ் ஃபோரம் போன்ற திட்டங்கள் நிலுவையில் உள்ளதாக கூறிய கவுன்சிலர் ஜெனட் ஸ்டீல், கடந்த ஆண்டை போலவே வரி உயர்வை 4% குறைக்க முடியும் என நம்புகின்றார். ஆனால் இது ஒரு பியர்போன்ஸ் பட்ஜெட் என்பதால் சில சேவைகள் குறைக்கப்படலாம் என்றும் விவாதம் கடுமையாக இருக்கும் என்றும் கவுன்சிலர் ஜோங் ஜங் எச்சரித்துள்ளார்.
வாட்டர்லூ கேம்பிரிட்ஜ் சென்டரில் திங்கட்கிழமை இரவு ஸ்லெட்ஜ் ஹேம்பர்ஸ் மற்றும் கைத்துப்பாக்கிகளுடன் நகைக்கடையை கொள்ளையடிக்க முயன்ற 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மாலை 5:20 மணியளவில் முந்தைய கொள்ளையில் தொடர்புடைய ஒரு திருடப்பட்ட வாகனத்தை மால் செக்யூரிட்டி கண்டுபிடித்தார். கடையின் கண்ணாடிகளை கொள்ளையர்கள் உடைப்பதையும் போலீசார் துப்பாக்கியுடன் வந்து அவர்களை சூழ்ந்ததையும் ரயனோ ஹியார் என்ற சாட்சி விவரித்தார். துரிதமாக செயல்பட்ட போலீசார் தப்பியோட முயன்ற டொரண்டோவைச் சேர்ந்த 22, 19, 17 மற்றும் 2 15 வயதுடையவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த 2 லோடட் ஃபயராம்ஸை கைப்பற்றினர். இந்த கும்பல் அன்றைய தினமே ஃபைன்புஷ் ரோட் கடையில் கொள்ளையடித்தும் கொனஸ்டோகா மாலில் கொள்ளையடிக்க முயன்றதும் தெரியவந்துள்ளது. கடந்த வாரம் நடந்த ஸ்டார்ஃபோர்ட் கொள்ளையுடன் இவர்களுக்கு தொடர்பு உள்ளதா என விசாரணையும் நடைபெற்று வருகிறது. அங்குள்ள செக்யூரிட்டி சிறப்பாக செயல்பட்டதாக செரிஸ் லேவிஸ் பாராட்டியுள்ளார். ஹாலிஃபாக்ஸில் சுமார் $4 மில்லியன் மதிப்புள்ள போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் ஹாலிஃபாக்ஸ் RCMP குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணையை தொடங்கியது. இதில் டாட்மவுத்தைச் சேர்ந்த 38 வயதான எக்ஸைல் அன்டோனியா சண்டுலு என்பவர் போதைப்பொருள் கடத்துபவராக அடையாளம் காணப்பட்டார். செப்டம்பர் 29 மாலை 5:55 மணிக்கு ஹோல்செஸ்டர் கவுண்டி நெடுஞ்சாலை 104 சண்டுலு ஓட்டிச் சென்ற நீசான் கோஸ்ட் காரை போலீசார் மறித்தனர். காரின் ரகசிய அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 40 கிலோ கொக்கை மற்றும் 10,000 போலி ஆக்சிகோடன் மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. இந்த மாத்திரைகளில் ஃபென்டனைல் இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். 2 கடத்தல் பிரிவுகளின் கீழ் சண்டுலு மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தற்போது விடுவிக்கப்பட்டுள்ள அவர் டிசம்பர் 12ஆம் தேதி டாட்மவுத் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரக்வாஸ் ஃபால்ஸைச் சேர்ந்த 24 வயது நபர் ஒருவர் போலியான $100 தாள்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூர் வணிக நிலையங்களில் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 2025 முற்பகுதியில் ஈரக்வாஸ் ஃபால்ஸில் உள்ள வணிகங்களில் போலியான $100 தாள்கள் புழக்கத்தில் விடப்படுவதாக காவல்துறைக்கு புகார்கள் வந்தன. சந்தேக நபர் உள்ளூர் சில்லறை விற்பனை கடை ஒன்றில் போலியான $100 தாள்களை பயன்படுத்திய பின்னர் கைது செய்யப்பட்டதாக ஒன்டாரியோ புரொவின்சியல் போலீஸ் தெரிவித்துள்ளது. கடையில் இருந்த வீடியோ கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த காவல்துறையினர் சந்தேக நபரை அடையாளம் கண்டு நவம்பர் 16 அன்று கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் மீது கள்ளநோட்டு வைத்திருந்தமை மற்றும் நன்னடத்தை விதிகளை மீறியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இவர் ஜனவரி 8ஆம் தேதி டிம்மின்ஸில் உள்ள ஒன்டாரியோ கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். ஒட்டோவாவைச் சேர்ந்த ஹிம்ரி பிரே என்பவர் போஸ்ட்மார்க் தளத்தில் பிளவுஸ் விற்க முயன்றபோது தளம் சாராத மின்னஞ்சல் மூலம் வந்த இ-டிரான்ஸ்பர் லிங்கை கிளிக் செய்துள்ளார். $30 பெறுவதற்கு பதிலாக அவர் கணக்கிலிருந்து $1000 திருடப்பட்டதாகவும் மற்றொரு பரிமாற்றம் நடந்து கொண்டிருந்ததாகவும் வங்கியிலிருந்து குறுஞ்செய்தி வந்துள்ளது. முதலில் அவமானப்பட்டாலும் மக்கள் எவ்வளவு எளிதாக ஏமாறுகிறார்கள் என்பதை உணர்த்தவே இதை பகிர்வதாக அவர் தெரிவித்தார். இது ஒரு பிஷிங் மோசடி என்று கூறும் நிபுணர் வனேசா அயாஃபோலா சந்தேகம் எழுந்தாலே லிங்கை கிளிக் செய்யாமல் இணைப்பை துண்டிக்குமாறு அறிவுறுத்துகிறார். மேலும் வங்கிகள், டெலிகாம் நிறுவனங்கள் மற்றும் போஸ்ட்மார்க் ஆகியவை இத்தகைய மோசடிகளை தடுக்க தவறிவிட்டதாகவும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த போஸ்ட்மார்க், நாங்கள் தளம் சாராத வெளி பரிவர்த்தனைகளை ஆதரிப்பதில்லை. சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்களை phishing@postmark.com என்ற முகவரிக்கு அனுப்பிவிட்டு அழித்து விடுங்கள் என்று தெரிவித்துள்ளது. ஏகிடி அசோசியேஷன் வெளியிட்ட அறிக்கையின்படி 2024 கியூபெக் மற்றும் கனடா முழுவதும் அதிகம் திருடப்பட்ட வாகனமாக டொயோட்டா RAV4 முதலிடம் பிடித்துள்ளது. கியூபெக்கில் மட்டும் 921 RAV4 கார்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் இதில் 2021 மாடல் தான் திருடர்களால் அதிகம் குறிவைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய அமைப்பின் VP Brian cost, குற்ற கும்பல்கள் தங்கள் வேகத்தை குறைக்கவில்லை, மாறாக தங்களுடைய உத்திகளை மாற்றுகிறார்கள் என்று எச்சரித்துள்ளார். தேசிய அளவில் வாகன திருட்டு 19% குறைந்திருந்தாலும் இது கனேடியர்களுக்கு ஆண்டுதோறும் $1 பில்லியன் அதிகமான இழப்பை தொடர்ந்து ஏற்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திருட்டு சம்பவங்கள் குறித்து மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஒன்டாரியோவில் குடிபோதையில் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தி குழந்தையின் பெற்றோர் உயிரிழந்தால் அந்த குழந்தை 18 வயதை எட்டும் வரை அல்லது படிப்பை முடிக்கும் வரை அந்த சாரதியே பராமரிப்பு நிதி வழங்க வேண்டும் என்ற புதிய சட்டத்தை அரசு விரைவில் கொண்டு வரவுள்ளது. சட்டமா அதிபர் டக் டவுனி, பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிவில் வழக்குகள் மட்டும் போதாது, இந்த நிதி அவர்களின் எதிர்காலத்துக்கு உதவும் என்று தெரிவித்துள்ளார். இது டெக்சாஸின் 2023 சட்டத்தை ஒத்திருக்கும் மற்றும் மது, போதைப்பொருள் ஆகிய இரண்டுக்கும் பொருந்தும். ஆனால் மதுபானத்தை கடைகளிலும் எரிவாயு நிலையங்களிலும் விற்பனைக்கு விட்டுவிட்டு சாலை பாதுகாப்பு விதிகளை நீக்கிவிட்டு அரசு நாடகம் ஆடுகிறது என எதிர்க்கட்சிகள், அதாவது NDP, green party கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கின்றன. லிபரல் கட்சி ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் ஃபண்ட் ஊழலை மறைக்கவே அரசு இதை கையில் எடுத்துள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளது. மதர்ஸ் அகேன்ஸ்ட் ட்ரங்க் டிரைவிங் அமைப்பு இது அனாதையாகும் குழந்தைகளுக்கு உதவும் என்றாலும் போதையில் வண்டி ஓட்டுபவர்களை இது தடுக்காது என தெரிவித்துள்ளது. 2021 ஒன்டாரியோவில் 182 பேர் பலியான நிலையில் கடந்த ஆண்டு வாழ்நாள் உரிமத்தடை அமலுக்கு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் கேம்பிரிட்ஜ் பகுதியிலுள்ள ஒரு வீட்டின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பான வீடியோ ஒன்றை வாட்டர்லூ ரீஜனல் போலீஸ் சர்வீஸ் வெளியிட்டுள்ளது. ஆதர் ஃபாச் டிரைவ் பகுதியில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:45 மணியளவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சத்தம் கேட்டதைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் வெளியிட்ட வீடியோவில் ஒரு கருப்பு நிற கார் மெதுவாக வந்து நிற்பதை காண முடிகிறது. காரின் முன் இருக்கையில் அமர்ந்திருந்த நபர் ஜன்னல் வழியாக வெளியே வந்து துப்பாக்கியால் சுடுகின்றார். அந்த நபர் சிவப்பு நிற முகக்கவசம் மற்றும் கருப்பு நிற ஹூடி அணிந்திருந்தார். குறிப்பாக அந்த சந்தேக நபர் தனது கைகளில் பிளாஸ்டிக் பைகளை அணிந்திருந்ததாக தெரிகிறது. சுமார் 12க்கும் மேற்பட்ட முறை சுட்ட பிறகு ஓட்டுநர் காரை ரிவர்ஸில் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தபோது அந்த வீட்டில் சுமார் 14 தோட்டா துளைகள் காணப்பட்டன. நவம்பர் 18ஆம் தேதி அன்று இந்த சம்பவம் நடந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதுபற்றி போலீசார் தெரிவிக்கையில், சம்பவம் நடந்த நேரத்துக்குள் வீட்டுக்குள் ஆட்கள் இருந்தனர். ஆனால் யாருக்கும் உடல் ரீதியான காயம் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் திட்டமிட்டு நடத்தப்பட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து அண்டை வீட்டார் தெரிவிக்கையில், தாங்கள் அனைவரும் பயந்து போய் இருப்பதாகவும் சில நேரங்களில் தாங்கள் வீட்டில் தனியாக இருப்பதால் இது எங்களுக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய கவலையாக உள்ளதாக தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை மதியம் வரை போலீசார் சம்பவ இடத்தில் ஆதாரங்களை சேகரித்து வந்தனர். இது தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் போலீசை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆபஸ்போர்ட் நகரின் ஜான்சன் அவென்யூ 2500 பிளாக்கில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3:43 மணிக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. வீட்டின் டிரைவேயில் நின்ற ட்ரக், எஸ்யூவி மற்றும் ஹராஜ் கதவில் துப்பாக்கி குண்டு பாய்ந்ததுக்கான தடயங்கள் இருந்துள்ளன. சம்பவத்தின் போது வீட்டில் ஆட்கள் உறங்கிக் கொண்டிருந்தாலும் நல்ல வேளையாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை 3 முதல் 4 துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டு தான் பயந்து போனதாக பெயர் சொல்ல விரும்பாத அண்டை வீட்டுக்காரர் தெரிவித்துள்ளார். இது மிரட்டி பணம் பறிக்கும் விவகாரத்துடன் தொடர்புடையது என்றும் நவம்பர் 2023 முதல் ஆபஸ்போர்ட்டில் நடக்கும் சுமார் 50வது சம்பவம் இது என்றும் சர்ஜென்ட் பவுல் வால்கர் உறுதிப்படுத்தினார். ஆபஸ்போர்ட்டில் கடந்த புதன்கிழமை காலை 6:40 மணிக்கு ஹிங்ராட் பிசினஸ் ஒன்றில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து ஒரு வாரத்தில் நடக்கும் இரண்டாவது சம்பவம் இதுவாகும். அதேவேளை சரையில் இந்த வருடம் மட்டும் 44 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், 80 புகார்கள் மற்றும் 101 எக்ஸ்டோர்ஷன் வழக்குகள் பதிவாகியுள்ளன. குழந்தைகள் வசிக்கும் பகுதியில் இது நடந்ததால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக போலீசார் துண்டு பிரசுரங்களை வழங்கியதுடன் தகவல் அல்லது டேஷ்கேம் வீடியோ இருந்தால் தங்களுக்கு தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.